இந்தியாவுக்கு மிரட்டலா? ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கினா நூறு சதவீத தடைன்னு நேட்டோ சொல்லுது. ஆனா நம்ம நாடு என்ன சொல்லுதுன்னு பாருங்க, ஷாக் ஆகிடுவீங்க. நிலைமை இதுதான். ரஷ்யா உக்ரைன் போர் மூணு வருஷமா ஓடுது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போரை நிறுத்த முயற்சி செஞ்சும் முடியல. இப்போ கோபமாகி உக்ரைனுக்கு ஏவுகணை தர்றேன், மாஸ்கோவை தாக்குங்கன்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேட்டோ நாடுகள் எல்லாம் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்க கடுமையா முயற்சி பண்றாங்க. அதனால தான் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய், எரிவாயு வாங்குற நாடுகளுக்கு நூறு சதவீத பொருளாதார தடைன்னு மிரட்டியிருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு ரஷ்யா ரொம்ப நெருங்கிய நண்பன். சலுகை விலையில கச்சா எண்ணெய் வாங்குறோம். இதனால ரஷ்யாவுக்கு போருக்கு பணம் போகுதுன்னு நேட்டோ நாடுகள் சொல்றாங்க. நீங்க சீனா அதிபரா இருந்தாலும் சரி, இந்திய பிரதமரா இருந்தாலும் சரி, பிரேசில் அதிபரா இருந்தாலும் சரி, ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கினா பெரிய அடி விழும் நு நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே மிரட்டியிருக்காரு. புதின் கிட்ட பேசி போரை நிறுத்தச் சொல்லுங்கன்னு அழுத்தமா சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், மக்களுக்கான எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்யறது தான் எங்களுக்கு முக்கியம், சந்தை நிலவரத்தை பொறுத்துதான் நாங்க முடிவெடுப்போம், இதுல இரட்டை நிலைப்பாடு எடுக்காதீங்க அன்னு தரமான பதிலடி கொடுத்திருக்கார். அதாவது எங்களோட முடிவை நாங்களே எடுப்போம், நீங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இது நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமைதானே? என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? கமெண்ட் பண்ணுங்க.